ஜானு, நான் கேட்க கேட்க பதிலே சொல்லாம வந்துட்டு இருந்தேன். அப்படி என்னதான்டா நடந்தது? ஏண்டா மன்னிக்கு அண்ணாவுக்கு பிடிக்காத ஏதாவது தப்பான காரியத்தை செஞ்சு தொலைச்சிட்டியா?
நான் எந்த தப்பும் பண்ணல. தப்பு போனா எனக்கு தெரியாது. நீங்க எல்லாருமே சேர்ந்து ஏதோ பெரிய பெரிய தப்பா பண்ணிட்டு இப்ப கஷ்டப்பட்டு இருக்கேன்.
என்ன என்ன நடந்ததுன்னு இவர் ரெண்டு சொல்லிடுங்கோ, இல்லைன்னா துருவி துருவி கேள்வி கேட்டுட்டே இருப்பார்.
எனக்கு நீங்க சொல்லவே வேண்டாம், எனக்கு புரிஞ்சு போச்சு. ராமனையங்கார் மறுபடியும் சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு ஓடிட்டார். நீங்கள்லாம் அவரை தேடிட்டு கிடைக்காம திரும்பி வந்துட்டார்.
குறுக்க குறுக்க பேசாதடா, நான் சொல்றதை கேளு. நம்ம ரங்கநாயகி இல்ல?
ரங்கநாயகியா?
ஆமாண்டா, ராகவன் ஒய்ஃப் ரங்கநாயகி. அவ கோயில்ல திடுமுன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. நானு இவ ராகவன் 3 பேருமா அவளை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு வரோம்.
அப்படியா? அதான் ஜானு கண்ணெல்லாம் செவந்திருக்கு, முகம் வாட்டமா இருக்கு. அது சரி, என்ன இருந்தாலும் ரங்கா அவனுடைய ஆண்டி இல்லையா? அதான் அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே இவன் கலக்கி போயிட்டான். ஜானுவுக்கு ரொம்ப இழகின மனசு.
ஜானகி, உனக்கு ராத்திரிக்கு ஏதோ பார்ட்டி இருக்குன்னு சொன்னியே, நீ போய் ரெஸ்ட் எடு, போ போ போ.
ஏண்டா உன் உளறலுக்கு ஒரு லிமிட்டே கிடையாதா? எங்க ரங்கம் தான் ஜானகியோட அம்மான்னு சொல்லிட புரியும்னு பயந்துட்டே இருந்தேன். நல்ல காலம் சமாளிச்ச.
கவனிச்சியா? அம்மானு தான் சொல்ல வந்தேன், உடனே சுதாரிச்சுட்டு ஆண்டின்னு மாத்திட்டேன். எப்படி?
ஐயா,
போதும், வழியாதீங்கோ. ஒவ்வொரு தடவையும் நீங்க பேசும்போதெல்லாம் எதையாவது உளறி வச்சிடுவீங்களோன்னு நாங்க பயந்துட்டு இருக்கோம்.
அது சரி, ரங்கா ஆஸ்பத்திரியில இருக்கிறது ஜானுவுக்கு எப்படி தெரியும்?
அது நாங்க 2 பேரும் ஹாஸ்பிட்டல் இருக்கிறப்ப அவன் ஃபோன் பண்ணான்டா. நான் விஷயத்த சொன்னேன், அவன் உடனே கிளம்பி வந்துட்டான்.
அண்ணா உலையில இருக்கார்.
பாத்தேளா, ரங்கந்தான் அவளோட அம்மாங்கிறது அவனுக்கு தெரியாது. ஆனா அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதும் அவன் அப்படியே பதறி போயிட்டான்.
அலமு, இதைத்தான் தான் ஆடாட்டாலும் தான் சதா ஆடும்னு பெரியவா சொல்லுவா. என்னடா நந்து,
ஆமா ஆமா, அதான் ஜானு முகம் அப்படி வாடி இருந்தது. ஆமா, ரங்க ஏன் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தா?
அதை ஏன் கேட்குற?
கேட்டாதானே சொல்லுவே.
கேளுடா. நாங்க 2 பேரும் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்க ராகவனும் ரங்கமும் வந்திருந்தா போல் இருக்கு. நாங்க ராகவனை மாத்திரம்தான் பார்த்தோம். ராகவன்கிட்ட பேசிட்டு இருக்கோம். திடும்னு பார்த்தா அங்க ரங்கம் வந்துட்டு இருக்கா. ரங்கத்தை பார்த்த உடனே எனக்கு இவளுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ரங்கம் எங்களை பார்க்கறதுக்குள்ள 2 பேரும் அங்கிருந்து கிளம்பிட்டோம்.
ரங்கம் எங்களை பாத்திருப்பான்னு நினைக்கிறேன். அவ ராகவனண்ட ஏதோ பேசிட்டு இருந்தா. பேசிட்டு இருக்கும் போதே அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
அப்புறம் எல்லாருமா சேர்ந்து அவளை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு வரோம். அதான் லேட் ஆயிடுத்து.
அது சரி, இப்ப ரங்கத்துக்கு எப்படி இருக்கு?
மயக்கமா தான் இருக்கா. ஆனா டாக்டர் ஒன்னும் பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்கார்.
அவ கண் முழிச்சு பார்க்கறப்ப அவ எதிர்த்தாப்புல இருக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு நாங்க கிளம்பி வந்துட்டோம்.
பார்த்தேல, ஒரு உண்மையை மறைச்சிட்டு நாம எவ்வளவு பாடுபட வேண்டியிருக்குன்னு. ஆமா, ராமன் ஐயங்கார் எங்க? அவருக்கு விஷயம் தெரியுமா?
தெரியாது, அவர் தான் நரசிம்ம ஜெயந்தின்னு சொல்லி கிளம்பி போயிட்டார.
அப்படியா?
ஆமா, இத பாருங்கோ, அவரெண்ட நீங்க ஒன்னும் உளறி வச்சிடாதீங்கோ. இந்த க்ஷணமே பொண்ணை பாக்கணும்னு துடிப்பார். நீங்க வாயை திறந்தாதான் உளர்வேளை. அதுதான் எங்களுக்கு பயமா இருக்கு.
ச்சே ச்சே, யாருகிட்ட எப்ப எந்த உண்மையை சொல்லணும், யாருகிட்ட எப்ப எந்த உண்மையை சொல்லக்கூடாது, ஒரே குழப்பமா இருக்கே. இந்த குழப்பம் தீர்றதுக்கு ஒரே வழி, நாம உடனே கிளம்பி மறுபடியும் துபாய்க்கு போயிட வேண்டியதுதான்.
மெதுவா பாத்துமா, கொஞ்சம் சிரமமா இருக்குல்ல?
பாத்துமா.
ஆச்சு, இது வந்துட்டுமே, கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. வா இரு, வா போலாம்.
அம்மா, உனக்கு சரியாயிடுத்தோன்னு பாத்துமா, என்ன கெட்டியா பிடிச்சுக்கோ.
கோதை, பார்த்து ஜாக்கிரதை.
பாத்து மெதுவா வா.
மெதுவா
மீட்டிங் அந்த பேப்பர்ஸ்லாம் ரெடி பண்ணிடு. சரி, நான் அப்புறமா கூப்பிட்றேன்.
பாத்துமா. கோதை, அவளை கை தாங்கலா பிடிச்சி பெட்ரூம்ல படுக்க வச்சுக்கோமா.
அம்மா பார்த்துமா, மெதுவா மெதுவா வாங்க.
கொஞ்சம் வீக்கா இருக்கா. அவ தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். வெளியில இருப்போம், வா, ரெஸ்ட் எடுத்துக்கட்டும்.
ம் அப்பா.
ராகவா, என்னப்பா நீ எப்படி கண் கலங்கின எப்படி? அவளுக்கு எல்லாம் சரியாயிடும். வா, தைரியமா இரு.
அத்தை, நீங்க ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. உனக்கு ஆஃபீஸ்க்கு நாழியாருது இல்லையா, நீ கிளம்பிக்கோ.
ம் சரி.
ஆமா, லட்சுமி எங்க சாரா?
லக்ஷ்மி இங்கிருந்தே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா அத்தை.
அப்படியா, சரி, உனக்கும் ஆஃபீஸ்க்கு போகணும். நம்ம ஆற்றுக்கு புறப்பட்டுட்டோம்னா அங்கேருந்து நீ கிளம்பிக்கலாம்.
சரிங்க அத்தை, கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, இதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
அப்படியா? மாமிக்கு உடம்பு சரியில்லாதப்போ நீ கூட பொறுப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சுட்ட. சரி, ஆச்சுன்னு முடிச்சுட்டு வா.
வரேன் கோதை.
சரி.
அப்பா, இன்னைக்கு நீ ஆஃபீஸ் வரவானா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரி அமுதா, போயிட்டு வா.
வரேன்ப்பா. வரேன் மாமி.
ம்,
வரேன்டி.
ம். அப்பா, நான் புறப்பட்டுமா?
ஆ சரிம்மா.
சரி, நான் வரேன் அத்தை.
வண்டி ஜாகிரதையா ஓட்டின்னு போமா.
ம்.
ராகவா,
சொல்லுங்க.
டாக்டர் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ மனசுல ஏதோ ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதான் அவ உடம்ப இவ்வளோ தூரம் பாதிச்சிருக்கு. ஒரு கணவனா நீ அவளுக்கு அன்போடையும் அக்கறையோடையும் நடந்துட்டு இருக்க. ஆனா இனிமே அது இன்னும் ஜாஸ்தியா இருக்கணும்பா. அது ஒண்ணுதான் அவளை குணப்படுத்துற மருந்து. ராகவா, வைதேகிக்கு நீ ஆதரவாகவும் அனுசரணையாகவும் இருக்கணும். அவ முழுசா தேவலையானதுக்கு அப்புறமா அவளுக்கு எதனால இந்த ரணம் ஏற்பட்டதுன்னு அவள்கிட்ட மெதுவா விசாரி. ஆனா விசாரிக்கிறது அவளோட காயத்தை ஆத்துறா மாதிரி இருக்கணும். அது மேல குத்தி கிளறா மாதிரி இருக்கப்படாது. புரியறதா?
சரி மாமி.
இந்த மருந்தெல்லாம் கரெக்டா கொடுத்துரு.
ஆ
ம், ஆ, புறப்படலாம்.
அத்தை கிளம்பலாம்.
கிளம்புறேன்,
போயிட்டு வரேன் மாமா.
வாமா.
பாத்துக்கோ.
ம்.
ரங்கம், பாத்துமா பாத்து. என்ன ரங்கம்,
என்ன ஏன் என்கிட்ட இருந்து உண்மையை மறைச்ச?
எந்த உண்மையை உங்ககிட்ட இருந்து மறைச்ச ரங்கம்?
என்னை எல்லாரும் பைத்தியக்காரி ஆக்கிட்டேளே. அன்னைக்கு ஒரு நாள் உங்க சார் கோவில்ல பார்த்தேன்னு சொன்ன. நீங்க என்ன சொன்னீ? அவர் இங்க இல்ல, நீ யாரையோ பார்த்து அவர் நினைச்சுட்டு இருக்கேன்னு சொன்னேள் இல்லையா? இப்ப அவர் கோவில்ல உங்களை வந்து பார்த்தார். இப்பெல்லாம் என் ஆத்து பக்கம் வரதில்லைன்னு உங்களை கேட்டாரு. அப்படின்னா அவர் இந்த ஊர்ல தானே இருந்துட்டு இருக்கார். இதை ஏன் நான் என்கிட்ட சொல்லவே இல்லை? நீங்களும் என்ன ஏமாத்திட்டேனா?
வருஷத்துக்கு ஒரு வாட்டி மௌன விரதம்னு இருந்தேன். இப்போ தினமும் மௌன விரதம்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ரங்கம், ஏமா இப்படிலாம் பேசுற?
இல்லைன்னா போதும், அவளுக்கே நான் வேண்டாத மனுஷன் ஆயிட்டேன். இனிமேலும் அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? போதும்னா போதும்.
ரங்கம், உன் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ற காலம் என்ன வரல. நீ இப்ப எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காத. நல்லா ரெஸ்ட் எடு ரங்கம்.
இனிமே ரெஸ்ட் தானே, இனிமே ரெஸ்ட் தானே.
பெருமாளே, நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல.
என்னம்மா, யாருக்கு ஃபோன் பண்ணோம்?
நீ கோவிலுக்கு போயிருந்திருக்க, அங்க திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்ட. அப்போ இந்த சாராவுக்கு பார்த்த சம்மதிக்கார அங்க இருந்திருக்கா. அவா ராகவன் எல்லாருமா சேர்ந்துதான் உன்னை இந்த ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து சேர்த்திருக்கா.
ஜானகிராமனோட தாத்தா பாட்டி அவ எப்படி இருப்பா?
அவ தாத்தா நன்னா ஷேப்பா இருப்பார். ரொம்ப ஒசரம்னு சொல்ல முடியாது. நெத்தியில நாம இருப்பார். பார்க்க அப்படியே சாந்த சுரூபியா இருப்பார். அந்த மாமி அவருக்கு ஏத்த ஜோடின்னு சொல்லணும். அழகா மடிசார் கட்டிண்டு சிரிச்ச முகமா பொறுமையா நிதானமா லட்சுமி கடாட்சமா இருப்பான்னு சொல்லணும்.
அப்பா, என்னப்பா இது?
ஆ,
அம்மா பாட்டுக்கு ஏதோ வந்தா யாருக்கோ ஃபோன் பண்ண போய் அப்புறம் ஃபோனும் பண்ணாம பேசாம போயிட்டா.
எனக்கு என்னம்மா தெரியும்? அமுதம் கேட்டதுக்கே பதில் எதுவும் பேசாம சும்மா பார்த்துட்டு போறா அவனை.
அப்பா, அம்மா இப்படி யார்கிட்டயும் பேசாம இருக்கிறது மனசுக்கு கஷ்டமா இருக்குப்பா. அம்மா ஏன் இப்படி நடந்துக்கிறா? நம்ம குடும்பத்துல இருந்த நிம்மதியும் சந்தோஷமும் எங்கப்பா போச்சு?
அண்ணா, அம்மா எங்க போறா? என்னண்ணா என்னாச்சு?
அம்மா திரும்பி கூட பார்க்காம தெருவுல வேகமா நடந்து போயின்னு இருக்கா. எங்க போறான்னு தெரியல.
சரி சரி விடுண்ணா, கவலைப்படாத. எங்க போயிட போறா? கோமலா அத்தாத்துக்கு தான் போவா.